ARAKKONAM-த்தில் ரோட்டரி சங்கம் சார்பில் மாபெரும் கண் அறுவை சிகிச்சை முகாம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ARAKKONAM-த்தில் சமூக நல நோக்கில் ரோட்டரி சங்கம் சார்பில் மாதந்தோறும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை இலவச கண் அறுவை சிகிச்சை முகாம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ARAKKONAM ரோட்டரி சங்கம், சென்னை அகர்வால் கண் மருத்துவமனை, ஸ்ரீ மகாலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் மற்றும் CSI central மேல்நிலைப் பள்ளி இணைந்து இந்த முகாமை CSI பள்ளி வளாகத்தில் நடத்தினர். முகாமிற்கு ரோட்டரி சங்க தலைவர் ராஜா தலைமை வகித்தார். செயலாளர் நரேந்திரகுமார், முன்னாள் தலைவர் மணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மருத்துவ சேவைகள் இயக்குனர் பிரபாகரன் வரவேற்புரை வழங்கினார். முகாமினை ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் தலைவரும் ஸ்ரீ மகாலட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளருமான இளங்கோ தொடங்கி வைத்தார். சென்னை அகர்வால் கண் மருத்துவமனையின் மருத்துவக் குழுவைச் சேர்ந்த விஷாகா மற்றும் சரண்யா ஆகியோர் முகாமில் பங்கேற்று பொதுமக்களுக்கு கண் பரிசோதனைகள் மேற்கொண்டு மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினர். அத்துடன் அறுவை சிகிச்சைக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களை அன்றைய தினமே மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இதில் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.